One, two, three, four, five, six, seven, eight.
Hi friends, welcome welcome back to my channel. இது ஃப்ரைடே அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் இப்படி எடுத்திருந்தேன். நம்ம வீட்டாண்ட எப்போவுமே வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். saturday அன்னைக்கு எடுத்த vlog-ஐ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் saturday காலையில் என்ன சமையல், அதுக்கப்புறம் நான் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணலை, சனிக்கிழமை தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். எப்போவுமே வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறது தவறிடுச்சுன்னா மறுநாள் சனிக்கிழமை துளசி மாடக்கிட்ட கண்டிப்பாக பூஜை பண்ணிவிடுவேன். காலையில் எழுந்து வாசல்லாம் கழுவி விட்டுட்டு தண்ணியெல்லாம் செடிக்கு தெளித்து விட்டுட்டு கோலம் போட்டுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமா போயிட்டு குளிச்சுட்டு தான் துளசி மாடம் கிட்ட விளக்கேற்றுவேன். இந்த வெத்தலை கொடி பார்த்திங்கன்னா தெரியும், புதுசாக மூணு வெத்தலை நான் வச்சதுக்கப்புறம் மூணு வெத்தலை அதில் வளர்ந்துருக்கு. ஸோ நம்ம மெயின்டெனன்ஸ் வெத்தலை கொடி வந்து சின்ன டப்பில் வச்சு கூட நம்ம வளர்க்கலாம். அதுக்கான தண்ணி ஊற்றுறதை பொறுத்து அது அழகாக வளரும். இதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் என்ன சமையல்னால் மோர் குழம்பு தான் வைக்க போகிறேன். மோர் குழம்பு நான் வந்து எங்கள் அத்தைக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கினது. எவ்ரி saturday வந்து அவங்க சம்டைம்ஸ் எல்லோரும் வீட்டில் இருந்தால் மோர் குழம்பு செய்வாங்க. அதுக்கு வந்து தயிர், கொஞ்சமாக பச்சரிசி, நாலு துவரம் பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சிலாம் அரைச்சி எடுத்துக்கணும். அதை ஊற போட்டுட்டேன். பருப்பு வந்து உளுத்தம் பருப்பு வடைக்கு ஊற போட்டிருக்கேன். சாதம் வைக்கிறதுக்கு அரிசி ஊற போட்டாச்சு. எப்போவுமே மஞ்சள் குங்குமம் எடுத்துகிட்டு போகிறேன்னா பன்னீர் வந்து கலந்து தான் மஞ்சள் யூஸ் பண்ணுவேன். அப்போ தான் அது ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த குட் வைப்ஸ் நமக்கு எப்போவுமே கிடைக்கும். ஸோ துளசி மாடக்கிட்ட பூஜை பண்ணுறதுக்கு போயிட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு குங்கும மஞ்சள் வச்சுட்டு, எப்போவுமே நான் வைக்கிற குங்கும மஞ்சள் ஒன் வீக்குக்கு கலையாமல் அப்படியே தான் இருக்கும். ஸோ அதை நான் அப்படியே மெயின்டைன் பண்ணுவேன். வார வாரம் கண்டிப்பாக பூஜை பண்ணிடுவேன். அப்போ தான் அந்த இடமே கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும். நாங்கள் வந்து வாரத்தில் மூணு நாள் வந்து நான்வெஜ்ஜு செய்ய மாட்டோம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. செவ்வாய்க்கிழமை முருகருக்காக, வெள்ளிக்கிழமை நம்ம குலதெய்வம் அங்காளம்மன் எல்லா சாமிங்களுக்காகவும் லக்ஷ்மிக்கும் சேர்த்து தான் துளசிக்கும் நான் பூஜை பண்ணுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பெருமாளுக்கு நாங்கள் வேண்டிக்கிட்டு தான் எங்கள் வீட்டுக்காரெலாம் பிறந்தாரு, நாங்கள் இடைக்கிட காசு செலுத்தினது எல்லாமே. ஸோ சனிக்கிழமை பெருமாளுக்காக இந்த மூணு நாள் விரதம் நாங்கள் இருக்கிறது. வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் நான்வெஜ், சண்டே மட்டும்தான் செய்வோம். அமாவாசை கிருத்திகைனா கண்டிப்பாக செய்ய மாட்டோம். ஏன்னா அன்றைக்கெலாம் நம்ம படைப்போம். அத்தை வந்து அமாவாசை வந்து சாமி கும்பிடுவாங்க அவங்களுடைய மாமியார் மாமனாருக்காக. நான் வந்து வீட்டில் பூஜை பண்ணி விளக்கேற்றி சாமி மட்டும் கும்பிடுவேன். ஏன்னா வாசலில் கோலம்லாம் போட மாட்டேன், விளக்கேற்றிட்டு பூ போட்டு சாமி கும்பிடுவேன், சாம்பிராணிலாம் ஏற்றி. ஸோ இப்படி மங்களகரமாக கும்பிடும்போது வந்து நமக்கே பாருங்களேன் இந்த இடத்துல எவ்வளோ ஒரு டிவைன் பவர் நமக்கு நல்லா கிடைக்கும். ஸோ துளசி எவ்வளோ பச்சை பசேல்னு அழகாக வளர்ந்துருக்கு. நான் போட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் விதை போட்டதை காமிச்சிருந்தேன். இந்த இடம் படர்ந்து துளசி அழகாக வளர்ந்துருக்கு. சுத்தபத்தமாக வச்சுக்குவேன். நான் அந்த த்ரீ டேஸ் வந்து துளசி கிட்ட போகவே மாட்டேன். என் குட்டி பசங்க போய் தான் தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க. சம்மருக்கு ரொம்ப தாங்காது செடியெலாம் சொல்லிட்டு என் குட்டி பசங்கிட்ட தண்ணி கொடுத்து அவங்க தான் போயிட்டு செடிக்கு எல்லாமே தண்ணி வந்து அந்த த்ரீ டேஸ்க்குமே விடுவாங்க.
நம்ம எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக வாசலில் இருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வீட்டில் மகாலட்சுமி தங்குவா. அதுக்காக தான் நான் ஒரு ஒரு டைமும் சில எக்ஸ்பிளைன் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொரு ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். ஒரு நல்ல விஷயம் இருக்கும்போது ஒரு கெட்ட விஷயம் இந்த உலகத்தில் இருக்குது. அதை நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணி நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த கோஸ்ட்லாம் பற்றி தான் நான் சொல்கிறேன். சிம்பிளி சரத்தை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பதினஞ்சு லட்சம் கணக்கு ஆனவங்க சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் கோஸ்ட் வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம டெய்லி பூஜை பண்ணுறோம், டெய்லி நல்லது பண்ணுறோம், யாரை பற்றியும் தப்பாக நம்ம பேசுறதில்ல, பொறாமைப்படுறதில்ல அப்படின்ற விஷயம் கடவுளுக்கு எந்த அளவுக்கு நம்மளை பற்றி தெரியுதோ அதே போல் கோஸ்ட்டுக்கும் தெரியுமா. ஸோ ஒரு கெட்டது இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோஸ்ட்டு கூட நம்மக்கிட்ட நெருங்கவே நெருங்காதான். நம்ம வந்து மற்றவங்கள பற்றி தப்பாக பேசலை, யார்கிட்டயும் சண்டைக்கு போகல, நம்ம நம்ம வீட்டு விஷயத்தில் மட்டும் கரெக்டாக இருக்கோம், நம்ம நல்லா ப்ரே பண்ணுறோம், சுத்தபத்தமாக இருக்கோம், இது எல்லாமே கோஸ்ட்டுக்கு தெரியும் போது அது நம்மக்கிட்ட அண்டவே அண்டாதான், அதுவே நம்மளை பார்த்து பயப்படும் அப்படின்னு யார் சொன்னால் பார்த்தீங்கன்னா, ஒரு பாய் தான் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். ஸோ அவர் ஒரு முஸ்லீம் தர்காவில் பாய் இருப்பாங்களா, அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ நம்மளுடைய டிவைன் பவர் வந்து நம்மளை எந்த அளவுக்கு காப்பாற்றும்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட சக்தி கூட நம்மக்கிட்ட வர விடாதான். ஸோ அதுக்கு தான் நான் வீட்டை எப்போவுமே மங்களகரமாக வச்சுக்கணும். நம்மளையுமே தேவையில்லாத பேச்சு நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, யார்கிட்டையாவது போயிட்டு தேவையான விஷயமா கண்டிப்பாக போயிட்டு நம்ம அவங்கக்கிட்ட பேசலாம், அது தப்பே கிடையாது. தேவையில்லாத பற்றிலாம் நிறைய நம்ம பேசும்போது அதை ரெண்டு பேர் வந்து பார்க்குறாங்க. ஒன்று கடவுள், இன்னொன்று கெட்ட சக்தியாக இருக்கிற எல்லாமே நம்மளை சுற்றி பார்த்துட்டு தான் இருக்குது. ஸோ எதுக்கு நமக்கு நம்ம வேலையை மட்டும் நம்ம செய்யலாம் அப்படின்றது என்னோடய மனசில் பட்டதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ இப்படி தான் கோலம்லாம் போட்டுட்டு பூ வந்து போய் அரளிப்பூ வந்து பறிச்சுட்டு வந்து வச்சுட்டேன். இந்த வெத்தலை கொடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஒரு நூல் கட்டி மேலே வந்து இழுத்து விட்டுருக்கேன். அப்படியே படர்ந்ததுன்னா மாடிக்கு போயிடும். எனக்கு ஒரு ஆசை அந்த வெத்தலை கொடி அப்படியே படர்ந்து மாடிக்கு போடணும் போகணுன்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் நானே சொல்வேன் பாருங்களேன், வெத்தலை கொடி எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்வேன். நம்ம எந்த ஒரு விஷயம் நல்ல விஷயமா நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நான் வந்து கோவப்படுவேன், இல்லைன்னு சொல்ல, ரொம்ப கோவப்படுவேன். என்ன பண்ணுறது, கோவப்பட்டுட்டு அதுக்கப்புறமா உட்காந்து அனலைஸ் பண்ணுவேன். நம்ம இன்றைக்கி ரொம்ப கோவப்பட்டுட்டோம், அது தப்பு அப்படின்னு நான் நினைப்பேன். என்னோடய கோவத்தை குறைக்கிறதுக்காக உண்மையிலே நான் ப்ரேயர் தான் பண்ணுறேனே. அந்த ப்ரேயர் பண்ணும்போது ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருக்கும் எனக்கு. நான் வந்து பார்த்து பார்த்து பண்ணுவேன்னா, அழகாக பண்ணணும், நீட்டாக பண்ணணும்னு பண்ணும்போது அந்த கோவம்லாம் குறையும். அதே மாதிரி நீங்கள் கோவிலுக்கெலாம் போங்களேன், நிறைய கோவமாக இருந்தால் கோவிலுக்கெலாம் போனால் அந்த ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டதையும் மனசுல போட்டு நம்ம நினச்சிட்டே இருப்போம், நமக்கு வேலை செய்ய ஆள் இல்லையே, நம்ம மட்டுமே தனியாக கஷ்டப்படுறோமே, நம்ம பசங்க அடங்கவே மாட்டேன்றாங்களே, இது போல் சின்ன சின்ன கோவம் தான். வேறு எதை பற்றியும் நான் பெருசாக திங்க் பண்ணவே மாட்டேன். இருக்கிறத வச்சு ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பேன். ஸோ ஒரு நாள் வாசல் வந்து மங்களகரமாக இல்லைனாலும் எனக்கே அது கஷ்டமாக இருக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை நான் கோலம் போடல, சாமி கும்பிடல. ஸோ அதனால் சனிக்கிழமை வாசல்லாம் கழுவிட்டு கோலம்லாம் போட்டாச்சு. ஸோ சாதம் வந்து வச்சுட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன்னு வைங்களேன், அது ஒலை வந்து கொதிக்கிறதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடிச்சிருவேன்.
வாசலில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு சமையல் வந்து அப்படியே செஞ்சிடணும். எப்போவுமே காலையில் ஸ்கூல் இப்போ லீவு, அவருக்குமே ஆஃபீஸ் இன்றைக்கி லீவு இல்லைன்னா காலையில் எயிட் தேர்ட்டிக்கு எல்லாமே நான் டிஃபனு லன்ச்சு எல்லாமே முடிச்சிருவேன். அதுக்கப்புறமா போயிட்டு அங்கே ரொம்ப கிச்சனில் அனலாக இருக்கும், நின்று செய்யணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு காலையிலே சீக்கிரமாக சமையல் முடிச்சிருவேன். சாட்டர்டே சண்டே மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ ஷாப்புக்கு வந்து அவர் போகிறதுனால நான் பொறுமையாக வீட்டிலேருந்து செய்வேன். வெளியே விளக்கேற்றி பூவெல்லாம் போட்டுட்டு ஒரே ஒரு ஊதுபத்தி ஏற்றி வாசலில் வந்து முருகர் ஃபோட்டோ ஒட்டி வச்சுருக்கேன். அதனால் அந்த வாசல் கிட்ட அந்த ஊதுபத்தியை வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருவேன். ஸோ இப்படி தான் எப்போவுமே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இப்படி மங்களகரமாக சாமி கும்பிடுவேன். சனிக்கிழமை வந்து உள்ளே மட்டும் விளக்கேற்றுவேன், வெளியே விளக்கேற்ற மாட்டேன். ஆனால் வந்து என்றைக்கெலாம் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடாமல் போகிறேனோ அதுக்கு மறுநாள் சனிக்கிழமை அன்றைக்கி இப்படி தான் விளக்கேற்றி பூஜை பண்ணுவேன். சாதம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் காயெல்லாம் நின்று கட் பண்ணிக்குவேன். அப்படியே உட்காந்து கொஞ்சம் பூண்டு உரிக்கிறது இந்த மாதிரி வேலைலாம் செய்வேன். தனியாக செய்யும்போது கொஞ்சம் வந்து அப்படியே பாட்டு ஏதாவது ரிலாக்ஸாக கேட்டுகிட்டே செய்வேன். இவர் வந்தார் அப்போ தான் சரி கொஞ்சம் வெங்காயம் மட்டும் கட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணால் அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வரும். நமக்கு அங்கே சமைக்கும் போதே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும். யாராவது ஹெல்ப் பண்ணாங்கன்னு வைங்களேன் வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். மதியம் நல்ல வெயில் ஆயிடுச்சு. பத்தரை மணிக்கே நான் காலையில் பூஜை எல்லாமே முடிச்சிட்டேன். டென் தேர்ட்டிக்கெலாம் துளசி மாடம் கிட்ட கற்கண்டு நெய்வேத்தியமாக வச்சு ஒரு டம்ளரில் தண்ணி வைப்பேன். எப்போவுமே வந்து தண்ணி வந்து சாமிக்கிட்டே எப்போவுமே இருக்கணும். நான் டெய்லியுமே வந்து பூஜை ரூமில் வந்து பஞ்சபாத்திரத்தில் தண்ணியை மட்டும் மாற்றி மாற்றி வச்சுருவேன். நெய்வேத்தியம் வைக்கிறோமோ இல்லையோ பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைப்பேன். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு ஒரு ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி சாமி ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வாணல் வாங்கின்னு வந்தேன். இது வந்து நம்ம நான்வெஜ்ஜுக்குன்னு குக் பண்ண மாட்டேன், வெஜ்ஜு மட்டும்தான் செய்வேன். ஆல்ரெடி இருக்கிற எல்லா வாணலுமே அவர் வந்து நான்வெஜ் வாங்கிட்டு வந்து கடாயில் தெரியாமல் வச்சுட்டு வர அது எல்லாமே இப்போ அஞ்சு கடாயுமே எனக்கு வந்து நான்வெஜ் வாங்கிட்டு வந்து அதில் வச்சதுனால யூஸ் பண்ணுறது கிடையாது. படைக்கிற நாளில் எனக்கு வந்து சுத்தமாக செய்யணுன்றதுக்காக இந்த ரெண்டு கடாயுமே எடுத்து நான் வச்சுட்டேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுறேன். சாதம் வடிச்சாச்சு. இதுக்கப்புறம் மோர் குழம்புனா கொஞ்சம் சீக்கிரமாக வேலை ஆகிடும். ஒரே ஒரு குழம்பு மட்டும்தான், வடை மட்டும் சுட்டு அதில் போட்டுட்டோம்னா பசங்களுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம வடையே கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி செய்வேன். இந்த சம்மரில் வந்து நம்ம சூடாக காரக்குழம்பு அதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப சூடு ஹீட் ஆகிடும், வயிறுலாம் ரொம்ப வலிக்கும்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த ரசம் காரமே இல்லாமல் ரசம், தயிர் சாதம், லெமன் சாதம், அது போல் கொஞ்சம் வந்து இது போல் சாம்பார், அப்புறம் மோர் குழம்பு இந்த மாதிரி தான் நான் செய்கிறேன். காரத்தை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த மோர் குழம்பு ரெசிபி வந்து நான் ஷார்ட் வீடியோவில் கொடுக்குறேன். எப்போயும் நம்ம எப்படி செய்வோமோ வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் வதக்கி நம்ம வந்து இதில் அரிசி பருப்பு பச்சை மிளகாய் இஞ்சி அரைச்சி ஊற்றணும். தயிர் வந்து கொஞ்சம் திக்காக நம்ம ஊற்றிட்டு கொ ஒரு கொதி வரத்துக்குள்ளே ஆஃப் பண்ணிடணும் ஆஃப் பண்ணிடணும் தயிர் ஊற்றுனதுமே. அதுக்கப்புறம் உப்புலாம் சரி பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வடையில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் செய்வோம். அந்த வடைக்கு அரைக்கிற மாவில் வந்து நம்ம வெங்காயம் போட்டு தான் நான் உளுந்து எப்போவுமே அரைப்பேன். அப்போ தான் வந்து பசங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா வெங்காயம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வெங்காயத்தை போட்டுட்டு நம்ம உளுந்து மாவு அரைக்கும் போது அரைச்சி நம்ம சுடும்போது அரிசி மாவு போட்டு சுட்டோம்னா நல்லாயிருக்கும்.
தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. சும்மா ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நம்ம வடைலாம் சின்ன சின்னதாக சுட்டு அதில் போடும்போது நல்லா மூழ்கிடும். நல்லா ஊறினதுக்கப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பசங்களுக்கு வந்து கொஞ்சம் வடை தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வடை மோரில் போட்டு வச்சுடுவேன். இந்த மோர் குழம்பு ரெசிபிலாம் நம்ம இந்த சம்மர் டைம் செஞ்சால் தான் நமக்கு வந்து சளிலாம் மோஸ்ட்லி பிடிக்காது. அது இல்லாமல் ரொம்ப காரம் இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரோட ஃபேவரெட்டு. ஸோ அவர் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அவர் அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செய்யணும், செஞ்சு தருவேன். அதேமாதிரி என் குழந்தைங்களுக்கும் வடைலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் மாவு எடுத்து ஈவினிங் டைம் செய்யலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் வரைக்கும் செஞ்சுட்டு மீதி எடுத்து வச்சுக்குவேன். ஸோ அன்றைக்கி வந்து இதுதான் லன்ச் மெனு. அன்றைக்கி வந்து காலையில் வீடு தொடச்சி பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. மதியம் சமையலுமே ரொம்ப சிம்பிளாக செஞ்சுட்டேன். ஏன்னா அன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால வீடு தொடச்சி விளக்கேற்றி வெளியே பூஜைலாம் பண்ணதுனால சிம்பிளாக ஒரு லன்ச்சு எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஈவினிங் வந்து எப்பயும் போல் சனிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வருவேன். கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டு வருவேன். இந்த சனிக்கிழமை சங்கடா சதுர்த்தி. ஸோ கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருந்தது. இந்த vlog இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.